ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரை போற்றி. ஓம் குருவாழ்க. வணக்கம். ASTRO LIFE TV அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியின் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானோட பயிற்சி பார்க்க போகிறோம். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 45 நாள் உச்சமாக போகிறார். மகரத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ உச்ச பலன் கொடுக்க போகிறார். அதனால் ஒவ்வொரு ராசிக்குமே ஒரு சிறந்த பலன்கள் வந்து அடைய போகிறீங்க. அதை பற்றி நம்ம விரிவாக காண்போம். அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி ரிஷப ராசி. பொதுவாக ரிஷப ராசி என்பவர்கள் பார்த்தீங்கன்னா எப்பவுமே கலகலன்னு இருக்கக்கூடியவங்க, எந்த விஷயத்தையும் தன்னலம் கருதாமல் செய்யக்கூடியவங்க. அது குடும்பத்துக்காக இருக்கலாம், இல்லை வேலை பார்க்குற இடத்துல இருக்கலாம், இல்லை இப்போ இது எந்த இடத்துல இருந்தாலும் அவங்க என்ன பண்ணுவாங்க, பிறர் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடியதில் 100க்கு 80% அந்த ரிஷபராசி என்பவர்கள் தான். அதனால் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய நிறுவனங்களாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு தனியார் கம்பெனி வேலையாக இருந்தாலும் சரி, ரிஷபராசி என்பவர்கள் வேணும் அப்படின்னு சொல்லி போடுவாங்க. அத்தையை நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். அதில் இப்போ நண்பர்கள் கூட ரிஷபராசிகளே பார்த்தீங்கன்னா அவங்களும் செய்கிறத விட மற்றவங்களும் நல்லா ஓடி கடுமையாக உழைச்சி அவங்கள முன்னேற்றத்துக்கு வந்து பாடுபடுவாங்க. நான் நல்லா இருக்கிற மற்றவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. அவங்களும் செய்யும்போது கூட அது நல்லா ஒரு சிறப்பாக இருக்காது. ஆனால் மற்றவங்களும் செய்யும்போது அவங்க எப்படி வாங்க வாழ்க்கையில் உயர அளவுக்கு கூடிய அவங்க வந்து கடினமாக உழைக்கக்கூடியவங்க, சிறந்த விசுவாசியாக இருக்கக்கூடியவங்க. சரிங்களா? எப்பவுமே என்ன பண்ணுவாங்க, முதலாளிக்கு விசுவாசமாக இருக்கக்கூடியவங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள். எப்பவுமே குடும்பத்துக்கு உழைக்கக்கூடிய மாடு மாதிரி எப்படி மாடு எப்படி உழைக்குதோ இப்போ தன்னலக்கரை முதலாளிக்காண்டி, அது மாதிரி முதலாளிக்கு கடுமையாக உழைக்கக்கூடியவர்கள் இந்த ரிஷபராசி அன்பர்கள். எதையுமே வந்து என்ன பண்ணுவாங்க, ரகசியமாக வச்சுக்குவாங்க. பிறர்கிட்ட பேசும்போது அவருடைய புன்னகை இருக்குமே ஒழிய அவர் சொந்த எதையுமே என்ன பண்ணுவாங்க, வெளிப்படுத்த மாட்டாங்க. துக்கத்தை, துயரத்தை, நம்முடைய கஷ்டத்தை பிறரிட வெளிக்காட்டிக்க மாட்டாங்க. எந்த நிலையுமே வந்து சிரிச்சுட்டே இருப்பாங்க. அது ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி ஒரு உன்னதமான பயிற்சி. ஏன்னா அவங்களுடைய ஏழாம் அதிபதி களத்தில் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உச்சமாகிறார், பாக்கியஸ்தானத்தில் உச்சமாகிறார். அப்போ என்ன உங்களுக்கு இந்த 45 நாள் ஏன்னா எப்போ பார்த்தீங்கன்னா வருகிற 5/2/2023லேருந்து 15/3/2024 வரைக்கும் நம்ம செவ்வாய் பகவான் உச்சமாகிறார். பாக்கியஸ்தானத்தில் அவருடைய களத்திலும் சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உச்சமாகிறார். யாரோட சேர்ந்து உச்சமாகிறார்? உங்களுடைய நான்காம் அதிபதி சொல்லக்கூடிய சூரிய பகவானுடையும் குடும்ப அதிபதியும் உங்களுடைய பூர்வ புண்ணிய அதிபதியுமான ஐந்தாம் அதிபதி புதனோட சேர்ந்து 3 கிரகங்களாக உங்களுக்கு பாக்கியத்தில் இருக்கிறாங்க. அப்போது உங்களுடைய மனைவி மூலமாக கண்டிப்பாக உங்கள் மனைவி மூலமாக உங்களுக்கு பாக்கியம் வரப்போகிறது. மனைவியின் மூலமாக ஒரு மண்மன பதிவிங்க, மனைவி மூலமாக சொத்து பத்து வாங்குவீங்க, இல்லை மனைவி பேரில் வாங்குவீங்க. இல்லையா அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வரக்கூடிய அனைத்து லாபங்களுமே மனைவினால் வரும், மனைவி உறவுக்காரங்களால் வரும். சரிங்களா? அதே போல் மாமன் வழி உறவினர்கள் உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. அதே போல் தந்தை வழி சொத்துக்கள், பூர்வீக சொத்து, அதாவது பூர்வீக வீடு, அது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. அதே போல் தாத்தா வழி தந்தை வழி சொத்து பத்து உங்களுக்கு கண்டிப்பாக அந்த காலத்தில் கிடைக்கும். ஏன்னா செவ்வாய்னா யார் எழுதுனா ஒருத்தர் தைரியம், தன்னம்பிக்கை, வீரியமாக இருக்கார், நல்லா கட்டுமான ஸ்தோனம் உடம்பு இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா அது செவ்வாய் தான் காரணம். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த இராணுவம், மிலிட்ரி, போலீஸு, மருத்துவத்துறையாக இருந்தால் அறுவை சிகிச்சை நிபுணர்கள், அதே போல் ஒரு மாடுபிடி வீரர், அதாவது அசாத்தியமான வீரம் சொல்லுவாங்களே, அந்த மாதிரியெல்லாம் செய்யக்கூடியவங்க துணிச்சலாக எதுவும் செய்கிறாங்க அப்படின்னா அவங்க செவ்வாய் வலுவாக இருக்காருன்னு அர்த்தம். செவ்வாய் நல்லா இருந்தால் மட்டும்தான் என்ன பண்ண முடியும், நீங்கள் யாருமே செய்ய முடியாத வீர தீர செயல்களை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்போ அத்தகைய துணிவுக்காரன் தான் அந்த செவ்வாய். இரத்தக்காரன்னு சொல்லுவோம். ஒருத்தவங்களுக்கு செவ்வாய் நல்லா இல்லை அப்படின்னா உடம்புல ரத்தம் குறைஞ்சிடுங்க, உடம்பு வீக் ஆயிரும். நிறைய ஜாதகத்தில் பார்த்துருப்பீங்க. ஒரு செவ்வாய் யாருக்கெல்லாம் பலவீனமாக இருக்கோ அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உடம்பு பாருங்களேன் ரொம்ப ஒல்லியாக இருப்பாங்க, உடலில் ஹீமோகுளோபின் அளவு குறைஞ்சிருக்கும். அதனால சொன்னேன், ஒரு திருமணம் இல்லற வாழ்க்கை, திருமண வாழ்க்கையினாலும் ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் நல்ல இடத்துல இருக்கணும். கேந்திரஸ்தானத்துலேயோ திரிகோணஸ்தானத்துலேயோ இருக்கணும். அப்போ தான் ஒரு திருமண இல்லற வாழ்க்கையே வந்து நல்லாயிருக்கும், தாம்பத்தியம் நல்லாயிருக்கும். அதனால சொல்லுவேன், என்னை பொறுத்த வரைக்குமே செவ்வாய் நல்லா இருக்கணும். சில பேர் சொல்லுவாங்க செவ்வாய் வந்து தோஷம், 2ல இருந்தால் தோஷம், 4ல இருந்தால் தோஷம், 7ல இருந்தால் தோஷம். அதெல்லாம் கிடையாதுங்க. செவ்வாய் தோஷங்கிறது ஒன்று இல்லவே இல்லை. செவ்வாய் இருக்கும் இடத்தை பொறுத்து தான், சரிங்களா? இது நல்ல இடத்துல இருந்துட்டா தோஷமே கிடையாது. இது தோஷம் அப்படின்னாவே எல்லா கிரகங்களுக்குமே தோஷம் உண்டு. சுக்கிரனுக்கும் தோஷம் உண்டு, செவ்வாய்க்கும் தோஷம் உண்டு, அதே போல் அனைத்து கிரகங்களுக்குமே தோஷம் உண்டு, குருவுக்கும் தோஷம் உண்டு. எந்த கிரகம் வலுவில் இருந்தாலும் சரி, நீசமாகவோ அஸ்தமாகவோ வக்ரமாகவோ எங்கே இருந்தாலும் மறைவு ஸ்தானம் இருந்தாலும் அது தோஷம்தான். அது செவ்வாய்க்கு மட்டும் தனியாக கிடையாது. அதனால் செவ்வாய்க்கு தனி பரிகாரம் பண்ணுறேன் அதெல்லாம் வேண்டாங்க. உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் நீசமாக அஸ்தங்கமாகவோ வக்ரமாகவோ மறைவு ஸ்தானங்களையோ இருந்தால் மட்டும்தான் தோஷம். அது பொதுவாக எல்லா கிரகத்துள்ள தோஷம்தான், சரிங்களா? அதனால் என்னை பொறுத்தவரைக்கும் செவ்வாய் தோஷங்கிறது ஒன்று இல்லவே இல்லை. செவ்வாய் நல்லா இருந்தால் தான் ஒரு ஆண்மகன், செவ்வாய் இருந்தால் தான் ஒரு பெண்ணும் வந்து நல்லா இருக்க முடியும், இல்லற வாழ்க்கையில் ஈடுபட முடியும், சரிங்களா? அதுபோல் அந்த செவ்வாயுடைய பங்கு பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கை ரொம்ப முக்கியம். ஒருத்தர் எதுலையுமே வெற்றி பெறணும் அப்படின்னாவே செவ்வாய் வந்து நல்லா இருக்கணும். அதனால தான் நம்ம செவ்வாய் பயிற்சி பார்க்குறோம். கிட்டத்தட்ட 40 நாள். அப்போ அந்த செவ்வாய் உச்சமாகிறார் மகரத்தில். அப்போ உங்களுக்கு 7ஆம் தேதி உச்சமாகிறார். அப்போ வெற்றி 7ஆம் பாகம்னு சொல்லக்கூடிய என்ன பார்த்தீங்கன்னா போட்டி, உங்களுக்கு போட்டியாக வரக்கூடியவங்க, உங்களுக்கு மனைவிசுன்னு சொல்லக்கூடியவங்க, சரிங்களா? 7ஆம் பாகங்கிறது உங்களுக்கு வெற்றி பாவகம். அப்போ பார்ட்னர்ஷிப் பாகமும் அதான், அதாவது உங்களுடைய பார்ட்னர்ஷிப். அப்போ இந்த உச்சமாகும் பொழுது உங்களுக்கு புதிதாக பார்ட்னர்ஷிப் தொழில் அமைவாங்க. மனைவி வழி மூலமாக இருக்கலாம், இல்லை மனைவியே உங்களுக்கு பார்ட்னர்ஷிப்பாக அமையலாம், இல்லை மனைவி பேரில் நீங்கள் தொழில் ஆரம்பிக்கலாம். இதெல்லாம் நடக்கும். அதே போல் உங்களுக்கு தொழில் வந்த போட்டிகள் நீங்கும். புதிதாக தொழில் தொடங்கக்கூடிய காலகட்டமாக இந்த 40 நாள் காலகட்டம் உங்களுக்கு அமையும். அதே போல் உங்களுடைய மனைவி என்ன பண்ணுவாங்க, மனைவி மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும், சரிங்களா? உங்கள் ராசிநாதன் சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் 8ல் இருக்கா. அப்போ திடீர் அதிர்ஷ்டம், திடீர் லாபம், பண வரவு கண்டிப்பாக கிடைக்குங்க. சொத்து பத்து விலை எந்தெந்த பிரச்சனை யாருக்கெல்லாம் வில்லங்கம் இருக்குது, ஒரு இடம் வாங்கி அதை பட்டா பண்ண முடியலை, பத்திரம் போட முடியலை, ஒரு வீடு சொந்தமாக வாங்க நினச்சிட்டு இருக்கேன் வாங்க முடியல சாமி, ஒரு வீட்டுக்கு லோன் போட்டிருக்கேன் கவர்மெண்ட்டில் ஆதாயம் அது லோன் கிடைக்கல, கிடைச்சா ஒரு கடனை அடைச்சிருவேன், இல்லை நான் ஒரு சொந்தமாக ஒரு பிஸ்னஸ் பண்ணலான்னு இருக்கேன், அதுக்கு ஒரு லோன் போட்டிருக்கேன், இல்லை ஒரு உதவி கேட்டிருக்கேன், இதெல்லாம் கிடைக்குமான்னு யாரெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தீங்களோ அவங்களுக்கு இந்த 45 நாள், அதாவது 5/2/2024 உங்களுக்கு 15/3/2024 வரைக்கும் கண்டிப்பாக ஒரு அருமையான ஒரு பொற்காலங்க. உங்கள் பாக்கியம் அனைத்துமே கிடைக்கும். மண்ணு மனை சார்ந்து உங்களுக்கு பாக்கியம் உண்டு. சரிங்களா? அதே போல் வண்டி வாகன சேர்க்கையும் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா கனரக இயந்திரங்கள்னு சொல்லுவோம். அப்போ யாரெல்லாம் கனரக இயந்திரங்கள், ஒரு ஜேசிபி வாங்குறதோ, ஒரு லாரி வாங்குறதோ, ஒரு டிராக்டர் வாங்குறதோ, இந்த மாதிரிலாம் யாரெல்லாம் எண்ணங்கள் இருக்கோ, விவசாய பணிகள் மேற்கொள்றதுக்காக உபகரணங்கள் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்களும் நடக்குங்க. அதே போல் நாளில் சூரியன் உச்சமாகிறார். அப்போ கண்டிப்பாக யார் யாருக்கெல்லாம் வந்து வீடு கட்டணும்னு ஆசை இருக்கோ, சொந்தமாக வீடு கட்டணும் சாமி, ஒரு புதுசாக இல்லை ஒரு இடம் வாங்கி ஒரு ஃப்ளாட்டு கட்டணும், இந்த மாதிரிலாம் யாருக்கெல்லாம் இருக்குங்க நினைக்கிறோம் அவங்களாம் கண்டிப்பாக அந்த காலகட்டத்தில் வாங்குவீங்க. அதே போல் ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடிய யார் ரிஷபராசி யாராக இருந்தாலும் சரி, அருமையான ஒரு பொற்காலமாக இருக்கும். அது ரிஷபராசியில் அதிகமாக கஸ்டமர் சேருவாங்க, அதிக லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் உங்கள் ராசி அதிபதி அந்த மாரோட பாக்கிய அதிபதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10ல் சனி ஆட்சியாக இருக்கிறார். அப்போ தொழில் இருந்து வந்த அந்த மந்த தன்மை நீங்க, உங்களால் இந்த என்ன சமய தொழில் மந்தமாயே போயிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க யாராக இருந்தாலும் சரி, அந்த மந்தத்தன்மை நீங்கள் சுறுசுறுப்பாக இயங்குவீங்க. அதே போல் ரெண்டாம் அதிபதி ஐந்தாம் அதிபதி உங்களுக்கு வந்து அந்த உச்ச அதிபதி சேர்ந்திருக்கார். பொதுவாக கேட்டுக்கங்க, எந்த கிரகம் உச்சம் பெற்ற கிரகத்தோடு சேர்ந்து அனைத்தும் உச்சமாகும். அப்போ குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவுங்க, குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும், குடும்பத்தில் ஒரு தனவரவு அதிகமாக இருக்கும், குழந்தைகள் படிப்பு சூப்பராக இருக்கும். இந்த 40 நாள் சூப்பராக படிப்பாங்க. அதே போல் குழந்தைகளுக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் சாதகமாக நடக்கும். அதே போல் குழந்தை பாக்கியம் யாருக்கெல்லாம் இல்லையோ கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும் இந்த 40 நாள். அதே போல் திருமணம் சார்ந்த விஷயத்தில் இருந்த பிரச்சனை, இந்த பார்த்தீங்கன்னா ரிஷபராசி என்பவர்களுக்கு ஒரு போன ஒரு மாத காலமாக கூட சின்ன சண்டைகள் ஏற்பட்டிருக்கும். ஆனால் பிரிவினை கொடுத்துருக்காது. அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்து தெரியும், எல்லாம் யார் ரிஷபராசி யாராக இருந்தாலும் சரி, போன ஒரு மாத காலங்கள் பார்த்தீங்கன்னா சின்ன சண்டையில் ஹஸ்பண்ட் மனைக்குள்ளே இருந்திருக்கும். ஆனால் இப்போக்கி பிரிஞ்சிருக்க மாட்டீங்க. சிலவங்களுக்கு கிரகணி சரிலாம் பிரிவினை கொடுத்துருக்கும். ஆனால் இப்போ வந்து என்ன பண்ணிடுவீங்க, ஒன்று சேர்ந்துருவீங்க, அதுக்குடைய சூழ்நிலை உருவாக்கி கொடுக்கும். அதே போல் யார் யாரெல்லாம் திருமணம் சார்ந்த விஷயம் தடை தாமதமாக இருக்குது, செவ்வாய் பிரச்சனையாக இருக்குது, செவ்வாய் தோஷம்னு சொல்கிறாங்க, அந்த மாதிரி உள்ள எந்த கிரகங்கள் எந்த ஒரு ஆண் ஜாதகமோ பெண் ஜாதகமோ இருந்தாலும் இந்த காலகட்டத்தை பயன்படுத்தியங்க உங்களுக்கு திருமணம் முடிஞ்சிடும். தோஷம் யாரும் சொல்லி திருமணத்தை தடையிட்டு இருக்கு சாமி சொன்னவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் எவ்வளோ பெரிய தடையாக இருந்தாலும் நீக்கி திருமணத்தை உண்டாக்கி கொடுத்துரும். உங்களுக்கு கண்டிப்பாக அந்த யோகம் உண்டுங்க. அதே போல் 11 ராகு இருக்கார். உங்களுக்கு வெளிநாடு வெளிமாநிலம் வெளியூரில் யாரெல்லாம் இருக்கிறீங்களோ அவங்களுக்கு அருமையான ஒரு காலமாக இருக்கும். ஏன்னா பதவி உயர்வு கிடைக்கும். சூப்பர்வைசர் இருந்தால் மேனேஜராக இருந்தால் அதுக்கு மேலே அடுத்த தொழில் அதிபர் ஆகக்கூடிய தனியாக பிஸ்னஸ் தொடங்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு அந்த முன்னேற்றக்கூடிய காலமாக இந்த 40 நாள் இருக்கும். ஏன்னா அந்த ராசியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உத்திராடம், திருவோணம், அவிட்டம். அப்போ உத்திராடத்தில் போகும்போது உங்களுக்கு தந்தை வழி சார்ந்து உங்களுக்கு ஆதாயம். திருவோணத்தில் போகும்போது பார்த்தீங்கன்னா உங்கள் உடல்நிலை சார்ந்த பிரச்சனை யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க உடல்நிலை தேறிடுங்க. அதே போல் அடுத்து அவிட்டத்தில் போகும்போது கண்டிப்பாக மண்ணுமனை சார்ந்த யோகம். அப்போ உங்களுக்கு எல்லா விஷயத்திலும் உச்சமாக போகிறது.
ஒரு உச்சம் பெற்ற கிரகத்துடன் எந்த கிரகம் சேர்ந்தாலும் உச்ச பலனே கொடுக்கும். அப்போ இவ்வளோ நாள் எந்த முடக்கமாக இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய இப்போ சாமி சமாளிக்கவே முடியலை, இருக்கிறதுக்கு நான் எல்லாமே போயிடலாம்னு நினைக்கிறேன், அந்த மாதிரிலாம் ஒரு நினைக்கக்கூடிய யாராக இருந்தாலும் ரிஷபராசி என்பவர்கள் கண்டிப்பாக உங்களுக்கு அனைத்து நிலையும் மாறும். கடன் பிரச்சனை அடையக்கூடிய சூழ்நிலை உருவாக்கி கொடுக்கும். கடன்லேருந்து மீள்வீங்க. ஏன்னா பாக்கியஸ்தான அதிபதி கண்டிப்பாக உங்களுக்கு கடனை என்ன பண்ணுவார், அடைத்து விடுவார். அப்போ யாருக்கெல்லாம் வேலை வாய்ப்பு இழந்திருக்கேன் சாமி, வேலை இல்லை, வேலையிலையும் வந்து சரியாக வந்து என்ன பண்ண முடியல, ஒரே டார்ச்சராக இருக்குது, இந்த மாதிரி சொல்லக்கூடிய உங்களுக்கு யாராக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வேலை வாய்ப்பில் வந்து உங்களுக்கு என்ன பண்ணுவோம், சாதகமாக அமையக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும் இந்த காலகட்டங்கள். அதனால் செவ்வாய் ஆட்சி உச்சம் பெறும் பொழுது கண்டிப்பாக என்ன பண்ணுவோம், உங்களுக்கு உடல்நிலையும் மனநிலையும் ஒரு தைரியம் தன்னம்பிக்கை பிறக்கும். அப்போ தைரியத்தோட தன்னம்பிக்கையோட எதையுமே எதிர்கொள்வீங்க, ஃபேஸ் பண்ணுவீங்க. எல்லா விஷயமும் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்பினை பெற்றுத்தரும். சரிங்களா? பொதுவாக ரிஷபராசி என்பவர்கள் எதையுமே நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்க, ஒரு புன்னகை கூட ஏற்றுக்கொள்ளக்கூடியவங்க, எதையுமே பாசிட்டிவாக திங்க் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க ரிஷபராசி என்பவர்கள். அதே போல் ரிஷபராசிக்காரவங்களுக்கு என்றைக்குமே எந்த விஷயமும் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தாது. அத்தகைய ரிஷபராசி என்பவர்களே உங்களுக்கு ஏற்றாற் போல் உங்களுக்கு செவ்வாய் பகவான் உச்சமாகும் பொழுது உங்களுக்கு அனைத்து விஷயமும் நல்லதாகவே நடக்கப் போகிறது. அதனால் கண்டிப்பாக இந்த 40 நாள் பயன்படுத்திங்க. அனைத்து விஷயத்தையுமே நீங்கள் முன்னெடுங்க. அப்படி உங்களுடைய ஜாதகத்தையும் நீங்கள் பார்த்துக்கங்க, எந்த கிரகம் எப்படி இருக்குன்னு அதையும் பார்த்து அதுக்கேற்ற முடிவெடுத்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் வந்து இந்த 40 நாள் அருமையான ஒரு காலகட்டமாக அமையும்.